Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சூப்பரான ஒரு சிக்கன் பிரியாணி ரெசிபி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதோட அளவு பார்த்தீங்கன்னா 3 கிலோ சிக்கன் பிரியாணியோட ஃபுல் ரெசிபியுமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன்ஸாக வந்து சேரும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எல்லா அளவுகளுமே நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ 3 கிலோ அளவு சிக்கன் பிரியாணி செய்கிறது மாதிரி நல்லா ஒரு பெரிய பாத்திரமாகவே வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அதில் அரை லிட்ரு எண்ணெயும் 100 கிராம் நெய்யும் ஆட் பண்ணிக்கணும். ஒரு கிலோவுக்கு 200 ml வந்து எண்ணெய்ங்கிற மாதிரி கணக்கு தான். அதுக்கப்புறம் 3 கிராம் பட்டை, 3 கிராம் ஏலக்காய், 3 கிராம் கிராம்பு போட்டு நல்லா பொரிக்க விட்டுட்டு 1.5 கிலோ அளவுக்கு வெங்காயம் போட்டு நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வதக்கிக்கணும். ஒரு கிலோவுக்கு அரை கிலோ வெங்காயம் அளவு கணக்கு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 600 கிராம் இஞ்சி பூண்டு விழுதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு கிலோவுக்கு 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு பேஸ்ட்டு தான் கணக்கு. நல்லா போட்டு அதையும் நல்லா ஒரு ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா ஒரு 10-15 பச்சை மிளகா வந்து நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் 20 பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா ஒரு 2 மினிட்ஸ் வதக்கிட்டு அதுக்கப்புறம் 900 கிராம் அளவு நான் தக்காளி சேர்த்துருக்கேன். ஒரு கிலோவுக்கு 300 கிராம் கணக்கு பண்ணி அதுவும் நல்லா பேஸ்ட்டாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு கட்டு புதினா, ஒரு கட்டு மல்லி சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் அந்த மல்லி இலையை வந்து நம்ம இதிலேயே போட்டு வதக்கினா தான் அந்த அரோமா வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறமா ஒரு அரை லிட்ரு தயிர் வந்து நான் சேர்த்துருக்கேன். ஒரு கிலோவுக்கு 200 ml வந்து நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. அரை லிட்ரு சேர்த்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் சேர்த்து நல்லா நம்ம தயிர் சேர்த்த உடனே உடனே கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுறணும். இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி திரி திரியாக போயிடும் தயிர். இப்போ நல்லா வதங்கி கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் மசாலா வந்து நமக்கு தேவைப்படும். 30 கிராம் அளவு மிளகாய் தூள், 10 கிராம் கரம் மசாலா, 10 கிராம் பிரியாணி மசாலா போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இல்லை பிரியாணி மசாலா வேணாம் அப்படின்னா 40 கிராம் நீங்கள் மிளகாத்தூளும் 10 கிராம் கரம் மசாலாவும் போட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மசாலாவிலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு இல்லையா, நல்லா கிண்டிக்கணும். ஏன்னா நம்ம ஒன் பை ஒன் வந்து அதை டைம் கொடுத்து வதக்கி எடுக்கும்போது மட்டும்தான் அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நம்ம அந்த வெங்காயத்தை கோல்டன் ப்ரௌன் கலரில் வதக்கிடணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து பிரியாணிக்கு சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே மசாலாஸ் எல்லாமே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதுக்கப்புறம் சிக்கனை வந்து நம்ம உள்ளே போட்டுக்க வேண்டியதான். சிக்கனை போட்டுட்டு ஒரு 5 to 10 minutes வந்து அப்படியே விட்டுறணும். நீங்கள் இது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு தான் செய்யணும். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றாத போது அது கொஞ்சம் அடி பிடிக்கும் இல்லையா, அதை நம்ம தவிர்க்கிறதுக்காக நம்ம நல்லா வச்சு ஒன் பை ஒன்னாக பொறுமையாக நீங்கள் கிளறிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 3/4 மணி நேரம் 1 ஹவரில் வந்து நீங்கள் சூப்பரான ஒரு பிரியாணியை ரெடி பண்ணிடலாம்.
கறியை போட்டுட்டு நல்லா மசாலாவில் கிளறி விட்டுட்டு உப்பு எல்லாமே செக் பண்ணிக்கிட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. கறி வந்து ஒரு 30% வந்து வெந்துடும். அதுலேயே நல்லா போட்டு இறக்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்க போகிறோம். 3 கிலோவுக்கு நான் லிட்டர் அளவு சொல்லுவேன். நீங்கள் 3 கிலோ ஏதாவது ஒரு பாத்திரத்தில் அளந்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் நீங்கள் ஒரு பாத்திரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் 1.5 பாத்திரம் வந்து தண்ணி ஊற்றணும். இப்போ ஒரு சட்டிலே நீங்கள் கொட்டுறீங்க, ஒரு சட்டி ஃபுல்லாக இருக்குதுன்னா நீங்கள் 1.5 சட்டி அளவு தண்ணி ஊற்றுனீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ அதையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா தலை தலைன்னு கொதிச்சு எண்ணெய் தனியாக தண்ணி தனியாக பிரிஞ்சிருக்கு இல்லையா, பிரிஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸை எடுத்து போட்டுக்க வேண்டியதான். ரைஸை வந்து நம்ம அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயே வந்து ஊற வச்சு வச்சிடணும். ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம அந்த தண்ணி கொதிக்க வைக்கிறோம் இல்லையா, அப்போயே அந்த தண்ணி எல்லாத்தையுமே வடித்து வச்சு எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நம்ம ரைஸை கொட்டிட்டு அப்படியே என்ன செய்யணும், மூடி போட்டு மூடிடணும். ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை எடுத்து எடுத்து லைட் லைட்டாக கிளறி கிளறி விட்டுக்கணும். ரொம்ப போட்டு கிளறிடக்கூடாது, அப்புறம் ரைஸ் எல்லாமே உடஞ்சிரும், அப்புறம் நீட்ட நீட்டமாக வராது. ஸோ அதனால் என்ன பண்ணணும், லைட்டாக பொறுமையாக அந்த கரண்டியை விட்டு லைட்டாக அப்படி தூக்கி தூக்கி தான் வைக்கணுமே தவிர்த்து போட்டு கிண்டி குழச்சி எடுத்துட்டோம்னா பொங்கல் மாதிரி ஆயிரும். அப்படி செய்யவே கூடாது. நீங்கள் 1க்கு 1.5 அளவு தான் பாஸ்மதி ரைஸை பொறுத்த வரையும் கரெக்டாக இருக்கும் தண்ணி. அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக வச்சுட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக பிரியாணி வந்துடும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மூடி மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை எடுத்து வச்சிட்டோம்னா இப்போ இந்த மாதிரி தண்ணியும் ரைஸும் ஒரே அளவு வர்றது மாதிரி வந்துருமா. இப்போ தான் நம்ம தம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு சின்ன அடுப்புக்கு வந்து மாற்றிக்கிறேன். ஏன்னா இது கொஞ்சம் பெரிய அடுப்புங்கனால ரொம்ப கீழே பிடிச்சிரும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இந்த ஸ்டேஜில் சிம்மில் வைக்கணும். சிம்மில் வச்சுட்டு லைட்டாக மேலே நெய் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு மூடியை போட்டு மூடி மேலே இந்த மாதிரி வெயிட் வச்சிடணும். நம்மள்ட்ட அடுப்பு கறி இருந்தால் கூட அது கூட நம்ம போடலாம், பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ஒரு 20 நிமிஷத்துக்கு எந்த தொந்தரவுமே பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு சூப்பரான ஒரு சிக்கன் பிரியாணி வந்துடும். இதில் ஒரு டிப் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் திறந்த பக்கமும் இந்த ரைஸ் எல்லாமே இப்படி தூக்கி தூக்கி நிற்கிது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலே உங்களுக்கு தம் சூப்பராக ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இன்னொரு டிப் என்னென்னா, நீங்கள் ஓரமாக கரண்டி விட்டு லைட்டாக அப்படி அகட்டிட்டு பார்த்தீங்கன்னா கீழே தண்ணி இல்லாமல் இருந்துச்சுன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் உடனே கிளறிடக்கூடாது, அப்படியே மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடணும். 10 நிமிஷம் கழித்து எடுத்து அப்படியே மெதுவாக பூ மாதிரி எடுத்து எடுத்து அப்படியே மேலே போட்டு இதுனீங்கன்னா சூப்பரான ஒரு சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அளவுகள் எல்லாமே பர்ஃபெக்டாக போட்டு செஞ்சீங்க அப்படின்னாக்கா சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சிக்கன் பிரியாணிக்கு தான் இந்த அளவுகள். மட்டன் பிரியாணி இருந்ததெல்லாம் அது வேறு மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் ஃபுல் அளவுகளுமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயுமே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், கறி எல்லாமே சூப்பராக வெந்துருச்சு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.